MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு rawther ibrahim இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
அண்ணா அறிவாலயத்திற்கு கலைஞருடைய அந்த உருவம் பொறித்த நாணயங்கள் வந்து விட்டன.
ம்
10,000 ரூபா கொடுத்து யார் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்
கட்சி தலைமை அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
கட்சி தலைமைனா
கட்சி தலைமை ஆமா,
ஸ்டாலின் அவர்களா? அவர் தான் கட்சி தலைமையா?
அது
ஸ்டாலினா திமுகவுக்கா?
தமிழ்நாட்டில் இருக்க, இந்தியாவில் இருக்க, உலகத்தில் இருக்க தமிழர்களுக்கு கூட தெரியும் ஸ்டாலின் திமுக தலைவர்.
ஆ, என்னன்ட்டு அவர் ஜப்பான் நாட்டுடைய துணை முதலமைச்சர் இல்லைங்க இருந்தாரு, தமிழ்நாட்டுக்கா தலைவர்? என்ன மார்ஷல், நான் சொல்றது விளையாட்டா தெரியுதா? அங்கே பாருங்க, நான் சொன்னா நீங்க ஏதாவது தப்பா எடுத்துக்கலாம். அவரே சொல்லியிருக்காரு, கேளுங்க. இதை நானே பொய்யா சொல்றேன்?
2006ஆம் ஆண்டு நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில், ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான்
பாருங்க,
சார் இதெல்லாம் வாய் தவறி சொல்லியிருப்பாரு.
வாய் ஜப்பான் நாட்டுக்கு அந்த துணை முதலமைச்சராக இருந்தேன்னு சொல்றது வாய் தவறி சொல்றதா? சரி சரி விடுங்க. இப்போ ஜப்பான் நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருந்தவர் இப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர் அறிவாலயத்துக்கு நாணயம் வந்துருச்சுன்னு சொல்றாரு, கரெக்டுங்களா?
ஆமா,
அறிவாலயத்தில் நாணயம் இருக்குதா என்ன? ஓ, அது இப்போ விற்பனை கொண்டு வந்திருக்காங்கல்ல, அறிவாலயத்தில் நாணயத்தை விற்கிறாங்க, கரெக்டுங்களா?
நாணயம் இருக்கு சார். கலைஞர் உருவம் பொறித்த நாணயம் இருக்கு.
அதை தான் அறிவாலயத்தில் கலைஞர் உருவம் பொறித்த நாணயம் வந்து இவர் சொன்னார், ஸ்டாலின் சொன்னார், அந்த நாணயத்திற்கு விலை மதிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு 10,000 ரூபாய் விலை வச்சு விற்கிறாரு. இது வந்து நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. கலைஞர் என்ற ஒரு மாபெரும் சக்தியை வந்து தமிழ்நாட்டு அரசியல் தவிர்த்து விட்டு ஒரு அரசியல் நிகழாது. அதை யாருமே மறுக்கலை. ஏன்னா அவருடைய அரசியலுடைய சித்தாந்தம், அவருடைய விஷயம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். கலைஞர் மீது நமக்கு மரியாதை இருக்குது, யாருமே இல்லைன்னு சொல்ல. ஆனால் கலைஞரை பற்றி இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குன்னா, 5 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், தமிழுக்காக தமிழ்நாட்டுக்காக தொண்டாற்றிருக்கிறார். அவருக்காக அவரை கௌரவப்படுத்தக்கூடிய வகையில் தந்தையார் பெயரில், முத்தமிழர் கலைஞர் பெயரில் ஒரு நாணயம் வேணும்னு போய் இவங்க மத்திய அரசிட்ட போய் கெஞ்சி கேட்டு நாணயம் வெளியிட சொல்லி, நாணயம் வெளியிட்ட பிறகு இன்னைக்கு இவர்கள் மத்திய அரசிட்ட கேட்கும் போதே இவங்க சொன்னாங்களா, எங்கள் அப்பா பேரில் வந்து நாணயம் வெளியிடுங்க, அதை வச்சு நாங்கள் வியாபாரம் பண்ண போதுன்னு சொன்னீங்களா? நீங்கள் நான் வியாபாரம் பண்ண போகிறேன்னு சொல்லியில கேட்டுக்கணும். ஆனால் நீங்கள் சொன்னது என்ன? அவரை கௌரவப்படுத்துவதற்காக அங்கீகாரம் கொடுப்பதற்காக நாங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவாலயத்தில் நாணயம் வந்து விட்டது, அந்த நாணயம் விற்பனைக்கு வந்து விட்டது. அறிவாலயத்தில் நாணயத்தை விற்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் அதுக்கு ஒரு விலை வைப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. கலைஞர் எப்படி?
வச்சா என்ன தப்பு? வச்சா என்ன தப்பு? அதுக்கு வந்து ஒரு மதிப்பு இருக்குல்ல சார்.
ம்
எல்லாருக்கும் இலவசமா கொடுத்துட்டா அது நீங்க யோசிச்சு பாருங்களேன், இலவசமா கிடைக்கிற அந்த பொருளும் ஒரு மதிப்போட விற்கிறாங்க.
ம்
அது வந்து அந்த ஒரு உலகம் வெள்ளி அந்த இதெல்லாம் மற்றதெல்லாம் கலந்து செஞ்சிருக்காங்க.
ம்
அதுக்கு ஒரு மதிப்பு, வேல்யூ.
இப்போ இலவசமாக கொடுத்தா வேல்யூ கிடையாது தானே?
கலைஞர் டிவி இலவசமாக கொடுத்துருக்கீங்க, அப்போ வேல்யூ கிடையாது தானே?
இவங்களும் தானே கொடுத்தாங்க, ஏடிஎம்கே தானே கொடுத்தாங்க.
என்ன சார்? அப்போ இலவசமாக கொடுத்ததுக்கு நீங்கள் வேல்யூ இருக்க இல்லாதுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. திமுக அதிமுக அந்த வார்த்தையை எங்கேயுமே பயன்படுத்தலை, புரியுதுங்களா? அவங்க அதிமுக என்ன செஞ்சாங்கனாக்கா, தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் இங்கே பாருங்க, ஜெயலலிதா அவர்களுக்கு எடுத்த முன்னெடுப்பு என்ன மாதிரியான முன்னெடுப்புனாக்கா, எதற்காக விவசாயிகளிடமிருந்து கரும்பு உற்பத்தியை வந்து நம்ம கொள்முதல் பண்ணி வெல்லம் எதற்காக அவங்கள்ட்ட வாங்கினாங்கன்னா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்காக தான் பொங்கலுக்கு நீங்கள் பச்சரிசி கொடுத்ததாக இருக்கட்டும், வெல்லம் கொடுத்ததாக இருக்கட்டும், மக்களுக்கு அதனால தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும்னு. கைத்தறி வேஷ்டி சட்டை எதுக்காக கொடுக்க ஆரம்பித்தாங்க ரேஷன் கடையில்? கைத்தறி நெசவாளர்கள் அந்த விவசாயத்தை அந்த அந்த நெசவாளருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யணும். ஏன்னா நீங்கள் அவங்க வந்து அந்த தொழில் நலிவடைஞ்சு நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய நிலைமைக்கு போகும் பொழுது இதை மாற்றணும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும்னு செஞ்சாங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? திமுக அரசாங்கம் குஜராத்லேருந்து வெல்லம் வாங்கிட்டு வரேன். இங்கே யாருமே வந்து உங்களுக்கு வெல்லம் உற்பத்தி செய்யலையா? விவசாயிகள் இங்கே இல்லையா? அப்போது நேரடியாக உங்களுடைய தொடர்பு எங்கே இருக்குது? குஜராத்தில் இருக்குது. வேட்டி சட்டை குஜராத்லேருந்து வாங்கிட்டு வரீங்க. அந்த வேட்டிக்கு ஜருகு போடுறது குஜராத்துக்கு போடுறீங்க. குஜராத் யார் மாநிலம் சார்? எல்லாருக்குமே தெரியும்ல. அப்போது இந்த பக்கம் வாங்க, அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ரகசியமாக போனது யாரு? உதயநிதி. சித்தாந்த அம்பானிக்காகவும் அதானிக்காகவும் தான் வந்து இந்த கட்சியை நடத்துகிறாங்க, ஆட்சியை நடத்துகிறாங்க மோடி அவர்கள்னு சொல்லி, நாங்கள் வந்து சித்தாந்த ரீதியாக எங்களுக்கு எதிரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்படி ஒரு பக்கம் சந்திப்பு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்பானி சென்னைக்கு வர்றாரு, லீலா பேலஸில் வச்சு சபரீசன் அவருடைய மருமகன் போய் சந்திக்கிறாரு. முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு? தமிழ்நாட்டில் கிடைக்காத ஒரு வெள்ளை குடை, அந்த வெள்ளை குடையை ஆர்டர் பண்ணி செஞ்சுக்கிட்டு மோடி வரும்பொழுது கொண்டு போய் நிற்கிறீங்க. அதிமுக எவ்வளோ கடுமையாக எதிர்வினை ஆட்டினாங்க. அதிமுக வந்து இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதிமுகவுடைய காலத்தில் காங்கிரஸ் நாங்கள்லாம் வந்து கோபேக் மோடி ஏர்போர்ட்டுக்கு வெளியில் நின்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அனுமதி கொடுத்தாங்க அதிமுக. திமுக காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வள்ளுவர் கோட்டத்தில் தான் எங்களுக்கு அனுமதி. ஏர்போர்ட்டுக்கு வள்ளுவர் கோட்டத்துக்கு எவ்வளோ தூரம்? அப்படியே நம்ம இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அத்தனை பேர் கூட்டணி கட்சியில் இருக்கலாம் சார், இத்தனைக்கும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் நபர்களை அரெஸ்ட் பண்ணி கேஸ் போட்டீங்க. அப்போ இவருடைய நடிப்பு சித்தாந்தம் உங்களுக்கு முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இவர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, அந்த கலைஞர் நாணயத்திற்கு ஒரு விலை வைத்து நீங்க விற்கிறீங்க, அதை விற்பனை கூடமாக மாற்றினது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்றாரு, காந்தி சொன்னாராம் 10,000 ரூபான்னு சொன்னால் 1,00,000 ரூபாய் கொடுத்து வாங்குறேன் அப்படின்ட்டு. உடனே இவர் 1 லட்சம்னா நீங்கள் 10 லட்சம் கொடுத்து கூட வாங்குவீங்க, ஏலம் போடும்போது ஏற்றி விடுவாங்க தெரியுமா 4 பேர் உட்காந்து. அதை இவரே செஞ்சு, அப்போ கலைஞரை வைத்து நீங்கள் ஒரு வர்த்தகம் பண்ணி வணிகம் பண்ணி கலைஞருடைய புகழுக்கு அவப்பேர் இருக்கிற மாதிரி செய்றீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சும்மா கொடுத்துட்டா வந்து அதுக்கு வேல்யூ இருக்காது அப்படின்னாக்கா, கலைஞர் மீது தீரா பற்று கொண்ட நபர்கள் எத்தனை பேர் இருப்பாங்களா அந்த காலத்துலேருந்து?
அந்த நபர்கள் அறிவாலயத்தை நோக்கி வந்து கலைஞருடைய நாணயம் வேணும்னு வாங்கலான்னு போனாக்கா 10,000 ரூபான்னு சொல்லும்பொழுது எப்படி அவன் வந்து வாங்குவான் உங்கள்கிட்ட? நீங்கள் தான் அவங்க வறுமை கோட்டு கீழே இருக்காங்கன்னு 1000 ரூபாய் கொடுக்குறீங்கல்ல, அப்போ உங்கள் மீது அன்பு வச்சுருந்தா கூட காசு தான் கொடுக்கணுமா? சரி ரைட்டு, காலங்காலமாக உங்களுக்காக உழைச்சிருக்கான்ல, 3 தலைமுறை 2 தலைமுறையாக திமுக இருப்பான்ல, அந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு நீங்கள் எதற்காக வந்து இந்த நாணயத்தை கொடுக்கலாம்? கொடுத்து அவங்களை கௌரவப்படுத்திருக்கலாம்ல. அதை கொடுத்து கௌரவப்படுறது துப்பு இல்லை, உங்களுக்கு எதுனாலும் காசு. இப்போ இந்த காசை வச்சு ஒரு அரசியல் என்ன மாதிரி போகும் தெரியுமா? நாளைக்கு உள்ளாட்சி மன்ற எலெக்ஷன் வருதா? நீங்கள் உள்ளாட்சி மன்ற எலெக்ஷன் நீ கவுன்சிலராரு, நாளைக்கு நீ எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், எதுக்கு நீ வந்தாலும் திமுக சார்பாக நீ விண்ணப்பம் செஞ்சிருந்தேன்னா கலைஞர் நாணயம் வாங்கியிருக்கியா, எடுத்துட்டு வா, அவனுக்கு தான் நான் சீட்டு கொடுப்பேன்னு அறிக்கை விடாமல் இது ஒரு மறைமுகமாக சொல்லப்பட்டு அது மூலமாக வாங்கின நபர்கிட்ட தான் அங்கே இது கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் வச்சுருந்தாக்கா
கற்பனையின் உச்சமா இருக்காது.
நான் கற்பனை வச்சிடலாம் சார், எல்லா ஊடகத்துலையும் போடக்கூடிய பதிவை சொல்கிறேன், நான் சொல்லலை. அது இதெல்லாம் வாங்கினா தான் நாளைக்கு சீட்டுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை அங்கே வந்து டிமாண்ட் பண்ணுற மாதிரி போகுது. அதனால் வந்து இவர்கள்லாம் வாங்க முனைகிறார்கள். அப்படி இல்லை என்றால் கலைஞருடைய புகைப்படம், கலைஞரை நேசிக்கக்கூடிய நபர்கள் எல்லார் வீட்லையும் இருக்கும். இந்த நாணயத்தை கொண்டு போய் அவசியமாக வாங்கி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? சரி, இதை தாண்டி ரஜினிகாந்த் கிட்ட கொண்டு போய் இந்த 100 ரூபா நாணயத்தை கொடுத்துருக்குறீங்க. ரஜினிகாந்த் 10,000 ரூபா கொடுத்து வாங்கினாரா?
அன்பளிப்பு.
ஏன் அங்கே மட்டும்? ஏன்னா சார் 10,000 ரூபா கொடுத்து நாணயத்தை வாங்கினா வெளியே போடான்னு வரா இல்லையா? எனக்கு என்னப்பா அவ்வளோ அவசியம் இருக்குது, நான் அதை கொடுத்து வாங்கணும்னு கேட்பாரா, கேட்க மாட்டாரா? அவசியம் இல்லை. ஆனால் இது எதற்காக நீங்கள் கொடுக்குறீங்க அவருக்கு மட்டும் அன்பளிப்புனாக்கா, அவர்கிட்ட பணம் இருக்குது. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க மார்ஷல், அவர் ரஜினிகாந்தே இந்த நாணயத்தை வாங்கியிருக்கிறார் அப்படின்னு ஒரு பப்ளிசிட்டி பண்ணால் இங்கே மார்க்கெட்டிங் நல்லா நடக்கும்ல. ஒரு பக்கம் இது ஒரு பக்கம். அதே ரஜினிகாந்த் நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன். ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்குறோம், 5000 ரூபா கொடுக்குறோம், இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும் ரஜினிகாந்த் ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா வாங்குவாரா? செவுல்லே சாத்துவாரா இல்லை வெளியே போடான்ட்டு? ஏன் ரஜினிகாந்த் காசு வாங்க மாட்டார் சொல்லுங்கள்? ரொம்ப சிம்பிளாக. ஏன் சார் ரஜினிகாந்த் ஓட்டு காசு கொடுத்தா வாங்க மாட்டார்?
அவர்கிட்ட பணம் நிறைய இருக்கு சார்.
புரிஞ்சுங்களா? அப்போது இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் ஏழ்மை நிலையில் வைத்திருக்கக்கூடிய காரணம் என்ன? இவங்கிட்ட இவன் வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் மேன்மை பெற்று வந்துட்டாக்கா அதுக்கேற்ற மாதிரி தொழில் வளத்தை நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். தற்சார்பு முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து இங்கே வந்து நம்ம ஊக்குவிச்சு அவன் வீட்டிலேயே உட்காந்து ஒரு சின்ன காற்று அடிக்கிறது மூலம் சின்ன ஃபேனை வச்சு அவன் கரண்ட்டை அவனுக்கு வீட்டுக்கு தேவையான கரண்ட்டை அவனை உற்பத்தி செஞ்சாக்கா இங்கே அரசாங்கத்தை தேடி வரமாட்டான். அப்போ அதை வச்சு நீங்கள் வணிகம் செய்ய முடியாது, வர்த்தகம் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி தற்சார்பு முறையை ஊக்குவிக்கவே இல்லை. பொருளாதார ரீதியாக அவனை வந்து பின்னுக்கு வச்சிருக்கீங்க. நீர் மேலாண்மைன்ற ஒரு அமைச்சர் உட்காந்து நீர் மேலாண்மை பாதுகாக்கவே இல்லை. விவசாயம் அழிஞ்சு போச்சு, விவசாயம் மீது குண்ட சட்டம் போட்டிருக்கீங்க, நிலத்தை பிடிங்கிட்டு பெருவளத்தில் ஒரு பக்கம் பாதிக்க விடுறீங்க. உங்களுடைய ஆட்சி முறை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கிறது. அப்படின்னும் பொழுது அவனை ஏழ்மையிலேயே நீங்கள் திட்டம் போட்டு ஒரு பக்கம் வச்சிருக்கிறீங்க, ஒரு பக்கம் சாதிய பாகுபாடு கொடுத்துட்டே இருக்கீங்க, ஒரு பக்கம் சாராயத்தை கொடுத்துட்டே இருக்கீங்க. எலெக்ஷன் வந்துட்டா மட்டும் ஆடு மாடை கொண்டு போய் பட்டியல் அடைக்கிற மாதிரி அடைக்கிறீங்க, காசை கொடுக்குறீங்க, கற்பூரத்தை வச்சு சத்தியம் வாங்குறீங்க, அன்றைக்கி அவனை ஓட்டு போட வைக்கிறீங்க.
அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம் உங்களுக்கு ஏழ்மை நிலையிலேயே இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய காரியம் சாதிச்சு கொள்ள முடியுன்றதுக்காக இது திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய அரசியல் இது. இவர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, அதிமுக வந்து பிஜேபியோட கள்ள உறவுகள் இருக்கு, கள்ள கூட்டணியில் இருக்கு பேசினாங்கல்ல, மாறி மாறி பேசினாங்களா இல்லையா? இன்னும் சொல்ல போனாக்கா அப்பா பிள்ளையும், அதாவது உதயநிதியும் ஒரு பக்கம், இந்த பக்கம் முதல்வர் ஒரு பக்கம் பேசினாங்கல்ல. அதை தாண்டி மிக தரம் தாழ்ந்து ரொம்ப கேவலமாக தன் தாயார் வயசு உள்ள சசிகலா அவர்களையும் தகப்பனார் வயசு உள்ள எடப்பாடி அவர்களையும் நீ எவ்வளோ கொச்சப்படுத்தி உதயநிதி பேசுனீங்க. அமித்ஷாவையும் மோடியும் பார்த்தா எடப்பாடி வந்து காலில் விழுந்துறாரு, சசிகலா பார்த்தா முட்டி போட்டுறாரு. நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டால் நான் பொறுப்பு இல்லை, ஒரு பாஸ் கொடுத்துட்டு சொன்னாக்கா என்ன வளர்ப்பு இது, என்ன பேச்சு இது, இது என்ன மாதிரியான போக்கு? அப்போது நீ அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறீங்க, நீங்கள் வந்து அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போகிறீங்க, அதானி வந்தால் இங்கே போயிட்டு சபரீசன் போய் சந்திக்கிறார், நீங்கள் வெள்ளை கொடையை தூக்கிட்டு போகிறீங்க. நீங்கள் வந்து சித்தாந்த ரீதியாக கோட்பாடு ரீதியாக பிஜேபி எங்களுக்கு ஆகாதுன்னு சொல்கிறீங்க. சார், இந்த தமிழ் மண்ணுக்கு பிஜேபி என்ற ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டு மண்ணுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே வந்து அச்சுறுத்தக்கூடிய வகையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மத வழிபாட்டு முறையில் கை வைக்கிறார்கள், உணவு கலாச்சாரத்தில் கை வைக்கிறாங்க, உடை கலாச்சாரத்தில் கை வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பெண்களை நிர்வாணப்படுத்துகிறாங்க. ஒரே நாளில் வந்து நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்களும் தெருவில் நிப்பாட்டாங்க, பெரும் முதலாளிகளாக ஆட்சி செய்கிறாங்க. இந்த பிஜேபி என்ற ஒரு கட்சி வந்து இந்திய மண்ணுக்கு ஒரு பேராபத்து. இவர்களால் வந்து நம்ம ஒருபோதும் நம்ம வந்து வாழ முடியாது. சித்தாந்த ரீதியாக கோட்பாடு ரீதியாக இவர்கள் நமக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகிறது, அவங்கள சந்திக்கிறது, வெள்ளை கூடையை தூக்கிட்டு போகிறது, அவங்க கூட இணக்கமாக போகிறது. சார், நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி கேட்டுறேன் மார்ஷல். உன்னை நான் கொன்னுடுவேன், உன்னை நான் அழிச்சிருவேன், இனிமேட் நீ இருக்கவே மாட்டேன்னு சொல்லி ஒருத்தன் உங்கள்கிட்ட சொல்கிறான். அவங்ககிட்ட நீங்கள் ஒட்டு வர வச்சுப்பீங்களா? உன்னை நான் அழிச்சே தீர்வேண்டா, உன்னை நான் கொன்னுடுவேன்டா, உன்னை அழிச்சிருவேன்டா, இதுக்கு மேலே இருக்க மாட்டேன்னு உங்கள்கிட்ட ஒருத்தன் சொல்கிறான்னா அவன் கூட நீங்கள் சண்டை போடுறதுக்கு உங்கள் திராணி இருந்தால் சண்டை போடுவீங்க, கரெக்டுங்களா? சண்டை போட திராணி இல்லாட்டி என்ன செய்வீங்கன்னா அவனை விட்டு விலகி தானே போவீங்க. அவனோட ஒட்டு வர வச்சுப்பீங்களா? வச்சுக்க மாட்டீங்களே. ஆனால் 2024 எலெக்ஷனுக்கு பிறகு திமுகன்ற ஒரு கட்சியே இருக்காது, அழிச்சே தீருவேன்னு சொன்னது மோடி. அதை ஆமா அழிச்சே காட்டுவேன்னு சொன்னது அண்ணாமலை. உங்களை அழிச்சே தீருவேன்னு சொன்ன ஒரு ஆளுக்கு ஃபோன் போட்டு நாணயம் வெளியிடுறதுக்கு விழாக்கு நீ வாப்பா ராஜா.
இல்ல, மறுபடியும் மறுபடியும் இதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துட்டாங்க. இது வந்து அரசு விழா, இதுல என்ன, இதுல வந்து அபிஷியலா வந்தாங்க சார்.
என்ன அரசு விழா?
மறுபடியும் மறுபடியும் அரசியல் அதுல புகுத்துறது எப்படி? கலைஞர் முன்னாள் முதலமைச்சர், அப்படி பாருங்க.
சரி, முன்னாள் முதலமைச்சர்னால புரியல எனக்கு.
முன்னாள் முதலமைச்சர் வந்தவர் பாதுகாப்புத்துறை அமைச்சர், இவர் தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு அமைச்சர், இப்படி பாருங்க சார்.
சரி, முன்னாள் நான் கேட்டது ராஜ்நாத் சிங்கை பற்றியே இல்லை, அண்ணாமலை ஏன் கூப்பிட்டீங்கன்னு தான் நான் கேட்டேன்.
எடப்பாடி பழனிசாமி தான் கூப்பிட்டாங்க, தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களை கூப்பிட்டாங்க,
எடப்பாடி ரோசமான மனுஷன் போகலை, கரெக்டுங்களா? ஆளுநர் டீ பார்ட்டி கூப்பிட்டீங்களா, அதுக்கும் போகலை. ஆனால் திமுக என்ன சொன்னீங்கன்னாக்கா, ஆளுநருடைய தேநீர் விருந்தை நாங்கள் கூட்டணி கட்சியோட திமுக சேர்ந்து புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு திமுக வந்து கூட்டணி கட்சியை புறக்கணிச்சாங்க.
புறக்கணிச்சாங்க.
அதை நீங்கள் சொல்லுங்க.
யாரை புறக்கணிச்சாங்க?
திமுகவும் புறக்கணிச்சது.
திமுக புறக்கணிக்கல சார்.
கட்சி சார்ந்து யாரும் போனாங்களா?
முதலமைச்சர் யார் சார்?
முதலமைச்சர் சார்,
முதலமைச்சர் கூட 8 பேர் போனாங்களா, அவங்க யார் சார்?
அமைச்சர்கள் சார்.
அப்போ அவங்களாம் திமுக இல்லைல்ல.
சார் அதுக்குன்னு பாதியை வெட்டி வச்சுட்டா போக முடியுது? அவங்க போய் தானே சார் ஆகணும். அரசு சார்பாக அரசாங்கத்தின் அபிஷியல்ஸாக போறாங்க.
ம் சரி, அரசாங்க சார்பாக அஃபீஷியலாக அங்கே போனீங்க. அண்ணாமலையை கூப்பிட்டீங்க
எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டாங்களா? கட்சி தலைவராக கூப்பிட்டாங்க. எடப்பாடி வரல, அண்ணா வர்றவர் வெளில போனா சொல்ல முடியும்.
யாரு?
இதுக்கு உள்ளர்த்தம் கண்டு கற்பிக்கிறது நியாயமா?
சரி, நீங்கள் ஃபோன் போட்டு உங்களை அழிச்சே தீர்வேன்னு ஒருத்தனை கூப்பிட்டீங்கல்ல, நீங்கள் கேட்டால் என்ன சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை அரசியல் ரீதியாக நாங்கள் கூப்பிட்றோம், நாகரீகம் கருதி கூப்பிட்றோம்னா அப்போ ஏன் சீமானை கூப்பிடல? ஏன் சார் கூப்பிடல? நீங்கள் அப்படி பார்த்தா சீமானையும் கூப்பிட்டுக்கணும்ல. அண்ணன் சீமானை ஏன் உங்களுக்கு கூப்பிடல? அங்கே வந்தால் அண்ணாமலை நல்ல தலைவர் கலைஞர்னு உங்களுக்கு புகழ் பாடுவார். ஏன்னா உங்களுக்குள்ளே வந்து ரொம்ப காம்ப்ரமைஸ்டாக போய்கிட்டீங்க. இவர் அவர் உங்களுக்கு புகழ்றதும், அவர் இவரை புகழ்றதும், ஏவா வேலை வந்து தேநீர் விருந்தில் கையை பிடிச்சி அப்படியே குலுக்கிக்கிட்டு, அண்ணே நீ வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2ன்னு வெளியிட்டு கிடக்குற, உங்கள்கிட்ட ஒரு வாட்ச் பில்லு கேட்டதுக்காக ஒரு மனுஷனை ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே உட்கார வச்சிருக்கிறீங்க. நான் வேற எனக்கு எவ்வளோ சொத்து மதிப்பு இருக்குன்னு தெரியாது, எனக்கு எவ்வளோ காலேஜ் இருக்குன்னு தெரியாது, நானே பேசி வச்சிருக்கிறேன், தேர் எழுத்து தெருவில் விட்டாத சாமின்ற மாதிரி தானே கையை பிடிச்சி கெஞ்சிட்டு கிடந்தாப்புல. கரெக்டுங்களா? நீங்கள் உறவாடி கொண்டு, நீங்கள் எல்லா விதமான உறவை வைத்துக்கொண்டு அரசு நிகழ்ச்சி முடிஞ்சால் நிகழ்ச்சியோடு போயிருக்கணும். சமாதி வரைக்கும் அண்ணாமலையை போய், அண்ணாமலையை அங்கே இருக்க அண்ணாமலையை முன்னாடி வாங்கன்னு இவர் கூப்பிடுவாராமா. அவர் அப்படியே வந்து கனிமொழி, அண்ணாமலை, இந்த பக்கம் ராஜ்நாத் சிங், முதலமைச்சர் நின்றுக்கிட்டு அப்படியே மாறி மாறி அப்படி கை கொடுத்துக்கிறதும் வணக்கம் வச்சுக்கிறதும் எப்படி இருந்துச்சு அந்த காட்சி உங்களுக்கு? ராஜாக்கள் மாளிகையில் தாமரைப்பூ சொந்தமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
இதை வந்து திமுக மட்டும் ஏத்துக்கல. கொள்கை பிடிப்போட இருக்கிற விடுதலை சிறுத்தைகளும் அவங்க கம்முன்னு தான் இருக்காங்க, கம்யூனிஸ்டும் கம்முன்னு தான் இருக்காங்க.
ம் ம்
அவங்க கண்ணுக்கே இது தப்பா தெரியலையே.
அவங்க கண்ணுக்கு ஏன்னா அவங்க மட்டும்தான் இங்கே இருக்கிறாங்களா சார்? அவங்க கண்ணுக்கு எதுதான் சார் தப்பாக தெரிஞ்சுருக்கு? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
திருமாவளவன் ஒத்துப்பாரா சார்?
திருமாவளவன்
கம்யூனிஸ்ட் ஒத்துப்புமா சார் பாஜகவை? அவங்களுக்கு புரியுது, ஏன்னா இது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் தலையிட முடியாது.
என்னன்னு புரியுது? ஆ,
நிதி வேணா யார்கிட்ட கேட்க முடியும்? மோடி கிட்ட தானே கேட்க முடியும்.
யார்கிட்ட கேட்பீங்க? ஆ,
பாஜகவினுடைய மூத்த தலைவர் நான் கேட்க முடியும்?
எங்களுக்கு நீதி வேணும்னா யார்கிட்ட கேட்போம்?
முதல்வர்கிட்ட கேளுங்க.
ஆ,
யாரு தலைமை பொறுப்புல இருக்காங்க அவங்கள்ட்ட கேட்பீங்க.
பிரச்சனையே உங்களால் தான் போது நாங்கள் யார்கிட்ட கேட்க முடியும் சார்? உங்கள் ஆட்சி வந்த பிறகு நான் சொல்லட்டுமா சார்? உங்கள் ஆட்சி வந்த பிறகு தான் வேங்கைவயல், நாங்குநேரி, புதுக்கோட்டை விஷயமா இருக்கட்டும், இந்த பக்கம் வந்து கனிம வள திட்டம் இருக்கட்டும், இயற்கை வள திட்டமாக இருக்கட்டும், இன்னும் பார்த்தீங்கன்னா சாராயமும் பயங்கரமாக இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, சாதிய பாகுபாடு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, கோயிலுக்குள்ள ஒரு பக்கம் போக முடியாத அளவுக்கு நீங்கள் வந்து பூட்டி வைக்கிறீங்க கோயில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கஞ்சா பழக்கம் ஊருக்குள்ள ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, மெத்து பழக்கம் ஒரு பக்கம் போயிட்டு விளைவு பெத்த தாயை கொண்டு நடு வீட்டில் ஒருத்தன் போச்சு வச்சுட்டு உட்காந்துருந்தான். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு வந்து 2 வாட்டி இந்த அரசாங்கத்தினால 2 முறை மரணங்கள் நடந்திருக்கு, பெரும் மரணங்கள் நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனால் அரசாங்கமே வந்து 10 லட்ச ரூபாய் கொடுக்குன்னு சொல்லிட்டு பெத்த அப்படின்னு கள்ளச்சாராயத்தை வாங்கி கொடுத்து கொள்கிற அளவுக்கு ஒருத்தனுடைய மனநிலையை மாற்றி வச்சிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். உங்கள் ஆட்சியில் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா 5 IAS அதிகாரிகள் முதல் முறையாக இடி அலுவலகத்துக்கு மட்டும் உட்கார வச்சாங்க.
கனிம வள திருடு, இயற்கை வள திருடு, ஒவ்வொரு இதுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் விலை, மின்சாரத்துறை விலை ஒவ்வொன்றும் ஏற்றிக்கிட்டே போனீங்க. உங்களோட அந்த பஸ்ஸு டயர் மறுசுழற்சி ஊழல்லேருந்து எல்லா பிரச்சனையும் பண்ணீங்க சார். நீங்கள் விஏக்களை உங்களோட ஆட்சியில் வெட்டப்பட்டாங்க சார், ராணுவ வீரர்கள் நீங்கள் வெட்டப்பட்டாங்க சார், கரெக்டுங்களா? ஊடகவியலாளர்கள் வெட்டப்பட்டாங்க சார். எல்லா பிரச்சனையும் உங்கள் ஆட்சியில் நீங்கள் நான் பாருங்கள், எந்த துறை இந்த ஆட்சியில் போராடாமல் இருந்திருக்கு? எல்லா துறையும் போராடிட்டு இருக்கு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கனாக்கா இது சமூக நீதி ஆட்சின்றீங்க. சமூக நீதியை சவப்பெட்டியில் ஏற்றுனதே திமுக தான் சார். ஏற்றிட்டு உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு உருட்டு விட்டுறீங்க சார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ரெண்டு முரணான ஒரு விஷயம் பேசுகிறீங்க. ஒன்று, முதலமைச்சர் என்ன சொல்கிறாருனாக்கா இப்போ வந்து அமெரிக்கா போக போகிறாராம். எதற்காகனா உலக முதலீடு மாநாடு இருப்பதற்காக. ஏற்கனவே எங்கே போயிட்டு வந்தீங்க? துபாய்க்கு போனீங்க. அதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க? ஸ்பெயினுக்கு போனீங்க. அப்போ துபாய்க்கும் போயிட்டு பல ஆயிரம் கோடி நாங்கள் வந்து ஈர்த்து வந்துட்டோன்னு ஒவ்வொரு முறை வந்தோன்னு சொன்னீங்கல்ல. பல ஆயிரம் கோடி பணத்தை ஈர்த்து கொண்டு வந்த நீங்கள் எதுக்காக சார் பாட புத்தகத்தோட விலையை உயர்த்தினீங்க? படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பாட புத்தகத்திலே விலையை ஏன் உயர்த்தினீங்க? உங்கள் ஆட்சி 2024 10th எக்ஸாமில் ஒரு பொம்பளை பிள்ளை அதிக மதிப்பெண் பெற்று ரொம்ப பேர் வாங்கிச்சு. அந்த வீட்டு அந்த அந்த பெண் குழந்தையோட வீட்டில் கரண்ட் கூட இல்லாமல் படிச்சுது. செய்தி பார்த்தோமா? அதற்கு பின்னாக அந்த பொண்ணு வீட்டில் வந்து கரண்ட் கொடுக்க சொன்னீங்களா? அப்போது நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வை? இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப <clears throat> படிப்புக்கு ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் திமுக சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னாக்கா, இங்கே எல்லா மனுஷங்களும் படித்து மேலே வந்தது காரணம் திராவிடம்னு சொல்கிறீங்க, திமுக ஆட்சின்னு சொல்கிறீங்க. அந்த குழந்தை வீட்டில் கரண்ட் கிடையாது சார். அந்த குழந்தை வீட்டில் வறுமை இருக்குது சார். அந்த குழந்தைக்கு அவங்க பெற்றவங்க வீட்டில் போய் இங்கே வேலை செய்யக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்பு இங்கே இல்லை, விவசாயம் கிடையாது, எல்லாத்தையும் அழிச்சிட்டிங்க. நீர் மேலாண்மை இங்கே இல்லவே இல்லை. அப்போ ஒரு பக்கம் சாராயம் ஒரு பக்கம் ஓடுது, மெத்து ஒரு பக்கம் ஓடுது. உங்கள் கட்சிக்காரன் ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் உட்காந்துட்டு கட்சிக்குள்ளே உட்காந்துட்டு உலகளாவிய அளவுக்கு மெத்தை கடத்திட்டு கிடந்தான். கடைசியில் அவனை நீக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாக்கா, அவன் ஜாஃபர் சாதிக்கை கட்சியை விட்டு நீக்கிட்டு வந்தீங்க. ஏன் நீக்கிறீங்க? கடத்தினதுக்காக நீக்கிறீங்களா, மாட்டினதுக்காக நீக்கிறீங்களா? அவன் மாட்டினதுக்காக நீக்கிறீங்க கட்சியை விட்டு, கடத்தினதுக்காக நீக்கல. அப்போது இவ்வளவு பிரச்சனையை கடந்து ஒரு பொம்பளை பிள்ளை இந்த வறுமையும் ஏழ்மையும் போக்கணும்னு நம்ம படித்தாதான் மேலே வர முடியும்னு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைங்க படிக்குமா? இவங்க போய் ஸ்டிக்கர் ஒட்டுவாங்களாம் எங்களால் தான் படிச்சுதுன்னு. இப்போ இவ்வளோ ஏழ்மையில நீங்கள் ஒரு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு நீங்கள் என்னத்தை இந்த தமிழ்நாட்டை நீங்கள் பெருசாக போத்துட்டீங்க இது வரைக்கும்? சரி, நீங்கள் கலைஞர் அவர்கள் இத்தனை பெரிய சாதனை செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு நாணய வெளியீட்டு விழாலாம் செஞ்சீங்கல்ல. நாளைக்கு வரலாற்றில் இது போல் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நிகழ்வை நிகழ்த்தணும்னாக்கா எதுக்காக நிகழ்த்துவீங்க சொல்லுங்கள்? முதல் முறையாக எங்களுடைய அனுமதி இல்லாமல் என்னை அடமானம் வைக்கக்கூடிய வேலை 12 மணி நேர வேலையை அமுல்படுத்துவதற்கு முதல்வர் துரித நடவடிக்கை எடுத்தார். கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு வாபஸ் வாங்கினார். அதுக்காக வைப்பீங்களா ஒரு சில? இல்லை, இது வரைக்கும் வரலாற்றில் யாருமே செய்யாத ஒரு சாதனை டெட்ரா பேக்கை அறிமுகப்படுத்த போகிறார். ஏற்கனவே வீரன் ஒன்று அறிமுகப்படுத்தியாச்சு, வீட் பீர்னு ஒன்று அறிமுகப்படுத்தியாச்சு. இதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறீங்க? டெட்ரா பேக்கில் கொண்டு வந்து ரொம்ப எளிய முறையில் மாணவ பிள்ளைகள் கையில் கொண்டு போயிடுற அளவுக்கு ஒரு விஷயத்தை செய்ய போகிறாரு. இந்த முனைப்பு எடுத்தார். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ரேஷன் கடையில் சாராயத்தை விற்கக்கூடிய அளவிற்கு ரேஷன் பொருள்னாலே அது என்னென்ன கொடுப்பாங்கன்ற பொது அறிவுன்னு ஒன்று இருக்கணும்ல. கரெக்ட் தானே சார்? அங்கே என்ன, எதுக்காக அந்த ரேஷன் பொருள் கொடுக்க ஆரம்பித்தோம், எதுக்காக அதை ஆரம்பித்தோன்ற ஒரு இதே இல்லாமல் அதில் சாராயத்தை கொண்டு போய் விற்கிற அளவுக்கு, அதை பரிசீலனை பண்ணுற அளவுக்கு நீங்கள் போயிருக்கீங்கனாக்கா இதற்காக உங்களுக்கு சிலை வைப்பதா எதற்காக வைக்கலாம்? அப்போ தொடர்ச்சியாக இந்த மண்ணின் மீது, இந்த மக்கள் மீது உங்களுக்கு என்ன அக்கறை இருக்குது? என்ன அக்கறை சார் இருக்குது? இங்கே எத்தனை முறை நீங்கள் வந்து, எத்தனை முறை நீங்கள் பட்டாலும் 10 வருஷம் ஆட்சியிலே உட்காராம உங்களை மக்கள் புறக்கணிச்சாலும், ஆனால் வந்த உடனே உங்களுடைய வேலையை ஆரம்பிச்சிடுறீங்க. கரெக்டுங்களா? உங்களுடைய அந்த என்ன சொல்றது, அந்த மன்னர் போக்கு, அந்த திமிருத்தனம் எங்கிருந்து வருதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மன்னன், மாமன்னன், அதுக்கப்புறம் இப்போ சின்னவர் மன்னவர் பேசுகிறாங்கல்ல. சரி, சின்னவர் இப்போ மன்னவராக போகிறோம் அப்படின்ட்டு அது ஒரு பேச்சு. உடனே வந்து அதுக்கு அவர் என்ன சார் சொன்னார் முதல்வர்? கருத்து வலுத்து இருக்குது, பழுக்கவில்லை.
பழுக்கவில்லை.
இப்போ பழுத்துச்சா பழுக்கலையா சொல்லுங்க? பழுத்துச்சா பழுக்கலையா? நான் என்னை கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவேன்? தயவு செஞ்சு சின்னவரை, யாரு சின்னவர்னா யார் சார்?
உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தயவு செஞ்சு சின்ன துணை முதலமைச்சர் ஆக்கிருங்க. முடிஞ்சால் முதலமைச்சராக கூட ஆக்கிருங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல. துணை முதலமைச்சராக தயவு செஞ்சு உதயநிதி அவர்களை அடுத்த மாதம், இப்போ என்ன மாதம், ஆகஸ்டா, செப்டம்பரில் தயவு செஞ்சு அவர் ஆக்கிருங்க. ஆக்குனாதான் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வந்துச்சுன்னா என்ன வரும் சார்?
மழை வருமா?
மழை வரும். மழை வந்தால்
வெள்ளம் வரும்.
வெள்ளம் வரும். நம்மளை எந்த அளவுக்கு ஒரு மைண்ட் செட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க தெரியுதா உங்களுக்கு? அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வந்தாலும் தரித்திரம் பிடிச்ச மாதிரி மழை வரும். மழை வந்தால் வெள்ளம் வரும். நம்ம வந்து பெருவெள்ளத்தில் ஒவ்வொரு முறையும் முழிப்போம், மாட்டிக்கிட்டு நிற்போம். ஏன்னா போன முறை பெருவெள்ளம் வந்த பொழுது நம்ம வந்து நான்லாம் வந்து களத்தில் நின்று போய் ஒவ்வொரு மக்களையும் சந்திக்க பொழுது அந்த பெண்மணிகள் சொன்ன வார்த்தை இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டு இருக்கு. அண்ணே, நாங்கள் வேற வழியே இல்லாமல் குழந்தைகளை போல், ஏன்னா ஊரெல்லாம் தண்ணி, எங்கேயுமே ஒதுங்க முடியல, பதுங்க முடியல, நின்றுக்கிட்டு மலம் கழிச்சோம். உட்காந்து மலம் கழிக்கலான்னா முங்கிருவோம். நின்ன இடத்துல மலங்கள்லேருந்து மலம் எங்களை சுற்றி வந்துச்சு. மலத்தை அடக்குன்னு ஆசன வாயில கம்பி வச்சு ஏற்றின மாதிரி ஒரு வலி ஏற்பட்டது. அதனால் போனோம். அவ்வளோ ரண கொடுமை அனுபவிச்சேன். ஒரு ஆட்டோ ஓட்டின நபர் அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, அண்ணே நான் காய்ச்சல்னா கூட நான் எந்திரிச்சு போய் ஆட்டோ ஓட்டி சம்பாதிச்சிருவேன், யார்கிட்டையும் ஒரு ரூபா கடன் வாங்க மாட்டேன். ஆனால் இந்த பெருவெள்ளம் பாதிப்பு வந்தப்போ என் பொண்டாட்டியை காப்பாற்ற மாட்டேன், என் பிள்ளையை காப்பாற்ற மாட்டேன், ஒரு வேளை சோறு கிடைக்காதா தண்ணி கிடைக்காதான்னு என்னை பிச்சை எடுக்க விட்டாங்கன்ட்டு. நீங்கள் என்ன சொன்னீங்க? எவ்வளோ 20 சென்டிமீட்டர் மழை வந்தாலும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை சொன்னீங்களா? ஆனால் இவங்க வெக்கமே இல்லாமல் இந்த நிகழ்வு நடந்த பிறகு டிஆர்பி ராஜா 10 நாள் 20 நாள் கழித்து சாவாசமாக கோட் போட்டு என்ன பேசினார் சார் ஊடகத்தில்? முதல்வருடைய துரித நடவடிக்கையால் அடுத்த நாளே வெள்ளம் வடிந்து விட்டதுன்னு சொன்னார். கீழே பதிவில் போட்டான், திமுக காரனுக்கு வடிஞ்சது பற்றிலாம் கேட்கலப்பா, தண்ணி வடிஞ்சதா, மாட்டிக்கிட்டு நாங்கள் தான்டா அவஸ்தைப்படுறோம், நீங்கள் கோட்டை மாட்டி சாவாசமாக பேசுகிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்கல்ல. இது எவ்வளோ பெரிய அவநிலை. அப்போது முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தயவு செஞ்சு துணை முதலமைச்சரை ஆக்குனீங்கன்னா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷனை பார்க்கறதுக்கு நாங்கள் துடிச்சிட்டு கிடக்கிறோம். ஏன்னா இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது சார், என்ன தெரியுங்களா?
உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கினா முதல் முறையாக துணை முதலமைச்சராக வந்திருக்கிறோம். நம்ம அட்மினிஸ்ட்ரேஷனை ஒழுங்காக பண்ணாட்டி ஏற்கனவே நம்மளை காரி துப்பிட்டுக்கா நம்ம ஆட்சியை அப்போ நம்ம ஒழுங்காக செய்யணும்னு துரித நடவடிக்கை எடுத்தால் 4 மாவட்டம் பெருவெள்ளத்துலேருந்து தப்பிச்சுக்கும். இல்லை வழக்கம் போல் அவங்க எவ்வளோ போது துப்பிட்டாங்க, கூட சேர்ந்து இதுவும் துப்பிட்டான்னு அமைதியாக இருந்தாருன்னா இவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் லட்சணம் என்ன நமக்கு தெரிஞ்சிரும்ல. ஏன்னா ஏற்கனவே அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் நம்ம பார்த்துருக்குறோம். என்ன பார்த்துருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மாற்றுத்திறனாளி காசி பார்த்துருக்கல, இந்த கப்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தானா? அதுலேயும் அவன் எவ்வளோ புத்திசாலி பாருங்க. ஒரு வேர்ல்டு கப்புக்கு, ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சதுக்கு 2 விதமான கப்பு கொண்டு வந்தான் சார். உதயநிதியை பார்க்கும்போது ஒரு கப்பு, முதல்வரை பார்க்கும்போது ஒரு கப்பு. அந்த அறிவு புரிதல் கூட இல்லாமல் ஊடகத்தில் கொண்டு போய் அவனை நிப்பாட்டினீங்கல்ல. அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கரெக்டாக கொண்டு போக போறீங்கன்னு பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு விஷயம் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சாதாரணமாக ஒரு விஷயம் நடத்துறீங்க சார். ஃபார்முலா கார் ரேஸ் ஒன்று இருக்குல்ல, உதயநிதி விருப்பப்பட்டார் நடத்துறீங்க. ஆனால் இங்கே மாணவ பிள்ளைகள் படிக்கக்கூடிய புத்தகத்தின் விலையை ஏற்றி வைக்கிறீங்க. 41 கோடிலேருந்து 50 கோடி ரோட்டில் போட முடிஞ்சவங்களால அந்த காசை பாட புத்தகத்துக்கு போட முடியல. எத்தனை ஸ்கூலை மூடி வச்சிருக்கிறீங்க. காமராஜர் ஆட்சின்னு வெக்கம் இல்லாமல் பேசுகிறாங்கல்ல, என் காங்கிரஸ் கட்சி உட்பட பேசுகிறாங்கல்ல. மூத்த முன்னோடி முறைப்படி முதியோர் இல்லத்தில் சேர்க்க வேண்டிய ஒரு EV case அவர்லாம் பேசினார், இது காமராஜர் ஆட்சின்னு. காமராஜர் ஆட்சினா முதல் முதல்ல காமராஜர் திறந்து வச்ச பள்ளி சிதைவடைஞ்சு கிடக்கு சார் இப்போ வரைக்கும். அதை சரி செய்து துப்பு இல்லை உங்களுக்கு. அப்புறம் என்ன காமராஜர் ஆட்சி? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி சார். முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றி விட்டேன்னு சொன்னார் சார். ஒரு ஊடகவியலாளர்களாவது ஐயா நீங்கள் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் எங்கே சார் கொடுத்த வாக்குறுதி 100% நிறைவேற்றுனீங்க? குறைஞ்சபட்சம் அம்மா உணவகம்னு ஒரு உணவகம் இருந்துச்சு. கொரோனாவிலையும் சரி மற்ற இடத்துலையும் சரி எவ்வளோ பேருக்கு உயிர் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த உணவகத்துக்கு போட்டியாக உங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் 500 கலைஞர் உணவகம் கொண்டு வரேன்னு சொன்னீங்க முதல் கட்டமாக. அதை கூட கொண்டு வரலையே சார். விவசாயிங்க கொண்டு போய் நகை அடமானம் வைங்க, நான் வந்து திருப்பி தரேன்னு சொல்லிட்டு உங்களை நம்பி நகை அடமானம் வச்சு தெருவில் நிப்பாட்டினீங்க சார். நீட்டுக்கு நாங்கள் முதல்வர் கையெழுத்து போட்டு கிழிச்சிருவோம்னு சொல்லி இவ்வளோ பேர் இறப்புக்கு காரணமாக இருந்துச்சு சார். அதை ஒன்றுமே செய்யலையே சார். இந்த மாதிரி பல மாதம் மாதம் மின் கட்டணம் எடுப்பேன்னு சொன்னீங்களே, செய்யலையே சார். அப்படின்ற ஒரு 4 கேள்வியாவது இந்த மாதிரிலாம் செய்யாமல் விட்டுட்டு நீங்கள் 100% சொல்லிட்டீங்களா ஐயா, தப்பு இல்லையா அப்படின்னு யாராவது கேட்டாங்களா? யாருமே கேட்கல. இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்தை இவங்க கண்ட்ரோலில் வச்சுட்டு இவங்க என்ன வேணால் செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்கம் கலைஞர் நாணயத்தை வச்சு ஒரு வர்த்தகம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கள்ள உறவு வைத்துக் கொள்வது யாருன்றது இப்போ தெரிஞ்சு போச்சு அப்பட்டமாக. இவர்கள் பிஜேபியோட இணக்கமாக போயிட்டு எல்லா அட்ராசிட்டியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர மக்கள் சார்ந்து மண் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாங்களா சார்? 1250 கோடி ஜெகத்ரட்சகன் வரி ஏய்ப்பு செஞ்சார் சார். மறுபடியும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க, மறுபடியும் எம்பியை ஜெயிக்க வச்சிருக்கீங்க. அப்போ எப்படி சார் இங்கே வந்து ஜனநாயகம் மலரும்? இதுதான் சமூக நீதியாக நான் கேட்குறேன். அப்போ உங்கள் சமூக நீதியில் தீ வைக்கிற மாதிரி தானே சமூகம் தான் நடந்துச்சு. உங்கள் சமூக நீதியில தானே தீ வச்சாங்க. கள்ளச்சாராயம் மாதிரி நடந்து ஒரே நேரத்தில் 21 பேர் பிணங்களை மொத்தமாக எரிச்சாங்களா சார்? முதல்வர் அங்கே போனாரா சார்? போகல சார். அப்போ என்ன சார் சமூக நீதி ஆட்சி?
ம்.
உங்கள் ஆட்சியில் கொஞ்சமாவது மக்கள் மீது அக்கறை பண்ணணும் சார். எந்த வருத்தம் இல்லை, எந்த சிரமம் மக்கள் அடிப்படையான விஷயம் பாதிக்கப்படுறான் எதுவுமே தெரிஞ்சுக்காம உங்கள் இஷ்டத்துக்கு தாந்தோணித்தனமாக என்ன வேணால் பண்ணிட்டு எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதுன்னும் பொழுது மக்களுக்கு உங்கள் மீது எவ்வளோ பெரிய வெறுப்பு ஏற்படுதுன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா?
நீங்கள் இங்கே உங்களை எதிர்த்து அரசியல் செய்வதற்கு பெரிய அளவில் ஆட்கள் இல்லை. அது அதிமுக ஆட்சி செய்ய இங்கே வந்து கடுமையான எதிர்வினை ஆட்டணும், சீமான் எதிர்வினை ஆட்டணும், பிஜேபி நம்ம இணக்கமாக போயிட்டோம், எதிர்வினை இனிமேட்டு ஆட்ட மாட்டாங்க அப்படின்றது ஒரு முனைப்போடு நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா இது அரசியல் கிடையாது. மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவனுடைய கோபம் எப்படி வெளிப்பட்டுன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ் மண்ணுக்கு ராகுலா மோடியா வந்த பொழுது எல்லாரும் மோடி ஆதரிச்சும் போது தமிழ்நாட்டில் ஆதரிச்சாங்களா சார்? 40க்கு 40 உங்களை ஜெயிக்க வச்சது காரணம் மோடிக்கு ராகுலா மோடியான வரும்போது ராகுலுக்கு கிடைத்த வெற்றியை தவிர ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி கிடையாது. அதே காட்சி அமைப்பு நாளைக்கு மாறும் 2026 அன்னைக்கு பாருங்க, இவ்வளோ வேலை செஞ்சுவிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் இப்படி சாவாசமாக எல்லா வேலையும் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எவன் சார் ஓட்டு போடுவான்?
ம்.
26 காலம் வேற வேற மாதிரி மாறுது இல்லை.
ம். சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்தபடியே ரொம்ப நன்றி.
நன்றி மார்ஷல்.